ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தான் சுமந்தி தான் சுமந்தி அடியே தாயார பேர சொல்வேன் அடி பெண்ணே. பத்து மாதம் தான் சுமந்தி பெற்றெடுத்த கண்ணையானோ அம்மா பத்து மாதம் பட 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 அடியே தான் சுமந்தி அம்மா என பெற்றதொரு மாதா பேர சொல்வேன். அம்மா என்றதொரு தாயும் தந்தை
அம்மா, உங்களோட பேரும் சந்திராமாள்.
கண்ணம்மா. அம்மா
அப்படி இருந்தாலும் இந்த அழகான சந்திராமாலை ஈண்டெடுத்தாங்களா தாய் தந்தை யாரு?
கண்ணம்மா, என்னுடைய தந்தையார் பெயரோ இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த அந்த சிவபெருமான் தான் என்னுடைய தந்தையாக சொல்லலாம்.
ஆமா, ஆ படைத்த தாயார்
என்னுடைய தாயாரோ இரவிலே வெளிச்சம் தரக்கூடிய அந்த சந்திர பகவான் என்னுடைய என்னுடைய தாயார்.
தந்தையாரு தாயாரு.
சிவபெருமான், சந்திர பகவான்.
நல்ல புத்தி கிட்ட உனக்கு.
ஏண்டப்பா,
ரெண்டு பேருமே ஆணுக்காடு எப்படி பிறக்க முடியும்?
நான் ஒரு ஆணுக்கு ஆணுக்காக பிறந்தவள்.
எப்படியா பிறக்க முடியும்?
இங்க பாரு, நான் பிறந்தது சொன்னா வெகு நேரம் ஆகும்.
ஆ அடட ஆ ஆ
சுருக்கமா சொல்ற கேளு. அன்றொரு நாளையில குரு முனிவராகப்பட்டவர் ஒரு சாபத்தளித்து விட்டார்.
ஆ சரி, யாருக்கு?
யாருக்கு? அந்த இரவிலே வெளிச்சம் தரக்கூடிய சந்திர பகவானுக்கு.
சரி.
ஒரு ஆணாக இருந்து ஒரு பெண்ணாக போ என்று ஒரு சாபத்தை அளித்து விட்டார்.
ஆ
ஒரு பெண்ணாக மாறியுடனே அப்பொழுது சிவபெருமான் பார்த்தார். ஆஹா, அழகிய பெண்ணாக இருக்கிறா, இவள் எப்படியாவது கட்டி சேரணும் அப்படி என்று அவளிடம் கட்டி சேரும் போது ரிசிப்பிண்ட ராவு தங்காதன் என்று சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி. ஆ சொல்லுவாங்க.
அதனால அவர் ரெண்டு பேரும் கட்டி சேரும் பொழுது அவரை சேர்ந்த உடனே ஒரு பெண்ணாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ நீங்க சரி.
ஆமா, சிவனுக்கும் சந்திர சந்திரனுக்கு பிறந்தனால என்னுடைய பெயரோ சிவசந்திரமதி.
ஆ ஓ, சிவனுக்கு சந்திரனுக்கு பிறந்த நாள் சிவசந்திரமதி.
ஆமா ஆமாடி கண்ணம்மா.
சபாஸ், நல்ல பேர் பொருத்தம்,
எப்படி?
நல்ல பேர் பொருத்தமாயா. ஆ ஆ
ஆமா, இங்க பாரு, எனக்கு அஞ்சு சிறுவயதிலேயே திருமணமாகி விட்டது.
ஆ
அஞ்சு சிறு வயதிலேயே திருமணமாகி விட்டது.
இல்ல போலீஸ்காரன் கூட்டி போய் நொக்கல, அஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க.
எதுக்குடா? தேவாதி தேவர்லாம் எனக்கு ஒரு வரம் கொடுத்தாரு.
எனக்கு நாற்பத்தெட்டு வயசாவது இன்னும் பொண்ணு சிக்கல.
உனக்கு ஆவாது,
போங்க.
ஆறு அடி குளித்த உனக்கு.
யாருக்கு பார்க்கலாமா?
உனக்கு
அதையும் தான் இப்பயே கண்ணை செக்கிட்டு தான் இருக்குது. உனக்கு எங்க போய் உலகமா தெரியும்.
ஏன்டா போறப்பே வாய் வைக்கிற?
வாடா படம் கேட்காத சாவர மாதிரி இருக்குது.
ஏண்டாப்பா? அண்ணா இங்க பாரு, எனக்கு அஞ்சு சிறு வயதிலேயே திருமணமாகி விட்டது.
ஆ அஞ்சு வயசுலையா? ஐயோ,
ஆமா, அந்த தேவாதி தேவர்லாம் ஒரு வரம் கொடுத்தாரு.
என்ன?
எப்பேற்பட்ட வரம்?
ஆ
எனக்கு கட்டிய கணவனுக்கு மட்டும்தான் இந்த மாங்கல்யம் தெரிய வேண்டும்.
இது ஆ
ஆமா, வேற யாருக்குமே இந்த மாங்கல்யம் தெரியக்கூடாது,
அடுத்த என்ன தெரியும்?
தெரியக்கூடாது. ஒரு மணியாக தெரிய வேண்டும்.
அட, கழுத்துல போட்ட மணியாக.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது ஈரெட்டு தக்க பதினாறு பருவ மங்கையானுடனே.
ஆ நாம ஈரோட்டில் விட்டுட்டு ரொம்ப தூரம் வந்துட்டுமாய்யா.
எதுக்குடா
என்ன ஊரு? கர்நாடகா வந்துட்டோம்.
அப்படி இல்லன்னா
புது ராமாபுரம் வந்துட்டோம்.
கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் வந்துட்டேன்.
யாரை கேட்டு வந்த?
இதெல்லாம் யாரடா கேட்கணும்?
என்னை கேட்கணுமாயா? நான் பஞ்சாயத்து போர்டுக்கு தலைவர்.
என்னடா வம்பா இருக்குது உங்ககிட்ட.
பஞ்சாயத்து போர்டே என்னத்தானோ அந்த தலைவர் யாரு?
இங்க பாரு, அப்படி திருமணம் செய்திருந்தாலும் என்னுடைய கணவருக்கு மட்டும்தான் அந்த திருமாங்கல்யம் தெரிய வேண்டும் அப்படி என்று தேவாதி தேவர்களா வரம் கொடுத்தாரு.
ஆ அடட ஆ
அப்படி எனக்கு கன்னி பருவம் விட்டு மங்கை பருவம் ஆன உடனே அனைத்து நாட்டு தேச மன்னர்களும் என்னை திருமணம் செய்வதற்காக வந்தார்கள்.
ஆ ஆ
அப்பொழுது ஒரு ஆண்மகனாகப்பட்டவர் எழுந்திருச்சு கேட்டார், என்னவென்று?
ஆ ஆ
இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது, இந்த பெண்ணுக்கு மறுபடியும் ஒரு காரியம் திருமாங்கல்யம் செய் தாலி கட்டுறதா அப்படி என்று கேட்கும் பொழுது, ஐயோ, தேவாதிக்கு தேவாதி தேவர்களுக்கே தெரியக்கூடிய தாலி இவருக்கு தெரிஞ்சு விட்டதே அப்படி என்று.
அடட மறுபடியும் வந்து கல்யாணம் பண்றதா அப்படின்னு. ஆ கோத்த நிறுத்துங்க ஐயா, கொலையில அஞ்சாயிரம்.
ஏண்டப்பா தேவாதி தேவர்களுக்கே தெரியக்கூடாத தாலி இந்த ஒரு ஆண்மகனுக்கு தெரிந்து விட்டதே அப்படி என்று சொல்லி அந்த ஆண்மகனுக்கே என்னை திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆ ஆ ஆ யார் அவரு?
கண்ணம்மா, இயற்கையில ஒரு பெயர் இருந்தாலும் செயற்கையில ஒரு பெயர் இருக்கணுமா?
ஆ இயற்கையில் ஒரு பேரு, செயற்கையில.
ஆமா.
ஆ
ஒரு ஒரு கட்டண பொண்டாட்டி வந்து தன்னோட கணவர் பேரை வாயால சொல்ல மாட்டா.
சொன்ன என்ன சொன்ன ஆயில்
சொல்லக்கூடாதுடா, சொன்னா ஆயில் குறைஞ்சு போயிரும், ஆயில் குறைஞ்சு போயிரும்.
அது தயார் டெம்போல அஞ்சு லிட்டர் ஆயில் குறையுது. என்னாடு தெரியல, ஓட்டையாட்டுக்கு தடியில ஆயில் குறையுதா?
ஆமா.
என் பொண்டாட்டி சொல்லி சொல்லித்தான் எனக்கு ஆயிலே இல்லாத பண்ணி விட்டாதா, எல்லாம் உருவி விட்டுட்டாதா, ஆயில் குறையுதா? மூடுறா எனக்கு தெரியும்.
ஏய், என்னடா இப்படி பெரியவங்களும் மண்டை மேல அடிச்சா அப்படி பாடா போடணுக்கிட்டு
ஆறு அவன் பெரியவனா கம்முனு நீ சுத்தமான சொல்றீங்க
ஏண்டாப்பா? ஐயோ அப்பா, நீ நோட்டு.
சொல்லு.
அண்ணா, அப்படி என்னுடைய கணவர் பெயர் என்னோட வாயால சொல்ல மாட்டேன்.
பின்ன எதலாயே சொல்ற?
ஏன்டா அப்படி சிரிக்க வைக்கிற?
எதில் தான் சொல்றேன். நானும் கம்முனுத்தான் தேடி ஓட்டாய் கம்முனுத்தாக்குதா.
இங்க பாரு, ஒரு மானிட மக்களை பாடசாலை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அங்க இருப்பாரே ஆசிரியர், அவர் என்ன வார்த்தை முதல்ல கற்றுத் தருவாரு?
ஆ ஆ ஆ
ஹரி, அது கற்றுத் தருவாரு.
ஆ ஹரி. ஆ
இரவிலே வெளிச்சம் தரக்கூடிய அந்த பகவான் பெயர் என்ன?
சந்திரன்,
இரண்டையும் கூட்டினால்
ஹரிச்சந்திரன்.
இதுதான் என்னுடைய கணவர் பெயர்.
அதே தான்.
எதுக்குடா சிரிச்சு, எதுக்குடா அதே தாங்கிற?
நீ நாச்சி இப்படி சொல்ற? எங்க வீட்டுக்காரெல்லாம் எட்டந்து உடைக்கிறா, இடுப்பாளியா முழுகுதா.
நீ என்ன பண்ணதுக்கு?
போய் தண்ணி குடத்தை தூக்கணும், இங்கேயும் வேலை செய்ய மாட்டேங்கிற, அங்கேயும் செய்ய மாட்டேங்கிறது தான்.
சரி, உனக்கெல்லாம் வீட்டுல சோறு போடுறதே தப்புடா.
அம்மாயா நான் எங்க ஊர் ஊரா தானே வாங்கி தின்னுட்டு இருக்கிறேன்.
அதான கூத்திய வச்சுட்டு கூத்திய ஒரு வீட்டுல ஒரு நாளைக்கு இருக்கிற பத்தாது.
சரி விடு, என் என் குடும்பத்தை
கூத்திய வச்சு தாங்க பிளேட்டு கையில வச்சாங்க.
நீ மூடுறா, நீ மூடுறா.
அதான பாவம்.
கோலக்காட்டுல பத்து பேர் அடிச்சாங்க. அதெல்லாம் நான் சொல்லுவேன்.
ஆடாடா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வாங்குறது அதோ நிறுத்திக்க, வாய் பேசுறது கூட்டிட்டு வரல. நீ சொல்லாயா?
இங்க பாரு, அப்படி என்ன கண
போலீஸ்கார் கேட்டாங்க ஒண்ணு.
ஆனா கவுண்டராபுரத்துல கூத்தியாச்சு பிளேட் ஆச்சுன்னு ஆனா சொல்ல மாட்டாரு.
தேவடி ஓட்டு போய் என்னமோ உயிரோட இருக்கிறான்.
இங்க பாரு, எனக்கு ஆமா ஆ ஆ சரி, வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கு தலைமகனாக ஒரே ஒரு ஆண்மகனையும் பெற்றெடுத்தேன்.
ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் மாலையிட்டு சந்திராவதிக்கும் ஹரிச்சந்திரனுக்கும் ஏதோ காலாகாலத்த குழந்தைங்க இருக்குதா? ஆ ஆ யாராயா?
இந்த லோகத்தை ஆண்டு வருவான் என்று சொல்லி அவனுக்கே லோகிதாசன் என்று ஒரு பெயர் வைத்தோம்.
ஆ ஓ, அந்த லோகத்தை ஆளக்கூடிய லோகிதாசன்.
ஆமாடி.
ஆ
அப்படி இருந்தாலும் என் அதிசீக்கிரமாக உழைத்த காரணம் என்ன?
அது சீக்கிரம் ஓ கடவுளாகப்பட்டவர் கூற்றார் சொன்னார்.
சரி, அப்படி ஆகட்டும் சுவாமி மன்னா.